எங்களுடைய எடப்பாடியார் அவர்களுக்கு இவர்களுக்கெல்லாம் விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. இருந்தாலும் மதித்து பத்திரிகையாளர்களை சந்தித்து அவர்களுக்கு விளக்கம், நீங்க கேட்டு என்ன கேள்வி கேட்டாலும் விளக்கம் சொல்லுவாங்க. உங்களை மாதிரி பேப்பர்ல எழுதி வச்சுட்டு அதையும் படிக்கிறதுக்கு தட்டு தடுமாற மாட்டாங்க. இன்னைக்கு அமித்ஷா அவர்களை பார்த்து வருவதற்கு எப்ப போனீங்க, எவ்வளவு நேரம் இருந்தீங்க, எதுக்கு போனீங்க, ஏன் முக முகத்தை தொடச்சாரு அவர் கர்ச்சீஃப் எடுத்து. அந்த நேரம் இன்னைக்கெல்லாம் டீப் ஃபேக்குன்னு சொல்லிட்டு ஏஐல போட்டோ எடுக்க முடியும். சோ ஒரே ஒரு போட்டோவை ஏங்க அவர் அமித்ஷா வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு தாங்க போனாரு. தமிழக சட்டமன்றத்தின் எதிர்கட்சி தலைவருங்க அவரு, முன்னாள் முதலமைச்சர், உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிடம் தமிழகத்தின் சிறப்பு பெருமகனார் பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு இந்தியாவின் மிக உயரிய விருதான பாரத் ரத்னா விருது வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை வைப்பதற்காக அமித்ஷா அவர்களை நேரில் சந்தித்து பேசினார். இன்னும் பல விஷயங்களை பேசியிருக்க கூடும். அதற்கு பிறகு ஏங்க அவர் போனது அமித்ஷா வீட்டுக்குங்க. அவ்வளவு பயம் இருக்கு. ஏன்னா இங்க திரண்டு இருக்க மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு, தூரல் போட்டுட்டு இருக்கு, ஒருத்தர் கையிலயும் கொடை இல்ல, இருந்தாலும் அசையாம உட்கார்ந்துட்டு இருக்காங்க பாருங்க. அதுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
ஒன்றிய கழக செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் வக்கீல் சங்கர் அவர்களுக்கும், அவருடன் ஒருங்கிணைந்து இந்த ஒன்றியத்தை சிறப்பாக கட்டி காத்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து கழக நிர்வாகிகளுக்கும், தேவிகாபுரம் ஊராட்சியில் அண்ணா திமுக கோட்டை என்பதை ஒவ்வொரு தேர்தலிலும் பறைசாற்றுகின்ற பாசத்திற்கும் பண்பிற்கும் உரிய இம்மண்ணின் பொதுமக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு விடாத மழையிலும் சென்னையிலிருந்து வருகை தந்து மிக அழகாக சிறப்புரை ஆற்றி இடம் சார்ந்திருக்கின்ற மரியாதைக்குரிய திருமதி பாத்திமா பாபு அவர்களுக்கும்.